ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது என்ன செஞ்சிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனியன் சமோசா. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயோ அது எங்கேயாச்சும் பேக்கரியில் இந்த மாதிரி இடத்துல இப்போ வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அது எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்ட்டு யாரும் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம ஒரு வீடியோ கண்டென்ட் பண்ணலான்ட்டு போட்டிருக்கோம். ஆனால் வீடியோ கொஞ்சம் லென்த் இருக்கும், கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும். பாருங்கள், எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக ரிப்ளை பண்ணுறேன். தமிழில் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே,
ஜெயிக்கலன்னா என்ன பண்ண போறேன்னு கேட்டல,
கண்ணால் வருவது ஏற்றுக்கொள், நாள் பதிவுகள் அழியாது.
ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி தான் பண்ண போறேன்.
கண்பான் வெளிவரு கொட்டுச் செல், உன் பரம்பரை முடிவேது.
உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, ஒண்ணு.
விழித்தவன் தூங்க கூடாது, எழுத்த பின் விழுதல் ஆகாது.
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே மனச இரும்பாக்கணும், மலைய துரும்பாக்கணும். ஆழ்கடல் கூடத்தான் ஆறு போல மாறுமடா. ஓ, பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில பண்பு துன்பு வச்சிக்காதடா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.